சித்திரகுப்தா, யாரடா இவர்? என் உருவத்தை விட பெரிய உருவமாக இருக்கிறார்.
இவரா? இவர்தான் ஈவே ராமசாமி. மானிடர்கள் இவரை பெரியார் என்று அழைப்பார்கள்.
பெரியார் என்று அழைப்பார்களா?
ம்ம்.
இவரை பெரியார் என்று அழைப்பதற்கு இவர் என்ன செய்தார்?
மதுப்பழக்கம், பெண்ணடிமை, மூட நம்பிக்கைகள் கூடாது என்று மூச்சு முட்டை கத்தியவர்.
ஓ, ஆஹா. கடவுளாகிய நீயே புல் போதையில் இருக்கிறாய், மானிடர்கள் எப்படா கேட்பார்கள்?
ம்ம்.
சரி வா, அருகில் போய் பார்ப்போம். என்ன எழுதியிருக்கிறார்கள்?
கடவுளை மற மனிதனை நினை.
ஓஹோ, மரியாதை கட்டுற உனக்கு.
அது என்னன்னா, அதாவது நம்மை போன்ற கடவுளை மறக்க வேண்டுமாம், மனிதனை மதித்து வாழ வேண்டுமாம்.
ம், சரியாக தானே சொல்லியிருக்கிறார் சித்திரகுப்தா. இவரை நாம் சந்தித்து டிஸ்கஷன் செய்வோம் வா.
ம், முடியாதே, உங்க பையன் என்னைக்கோ தூக்கிட்டானே.
ஏண்டா? அதானே, நாட்டுல நல்லவங்கள வாழ விட மாட்டானே எங்க அப்பா.
அதனால்தான் மனுஷங்கெல்லாம் சேர்ந்து இவருக்கு சிலை வச்சிருக்கிறாங்க.
ஓ,
அந்த சிலையும் உடைக்கிறதுக்கு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம் ம் எதிர்பார்க்கிறார்களா இல்லை எதிர்பார்க்கிறாயா?
இல்லை பிரபு,
நிறுத்து. அன்பே சிவம்.
எதற்கு இப்போது இதை சொன்னீர்கள்?
உலகத்திற்கு ஒரே வார்த்தை.